அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையும் எந்தெந்த கிரக நிலைகளின் அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சாதகமான பல நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சுக்கிரன் அங்கு வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ரெண்டில் இருப்பது கண்டிப்பான நன்மையும் வளர்ச்சியும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பல்வேறு விதமான தடைகள் விலகி சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான யோகம் நிறைந்த வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இங்கு உச்சம் பெற்று சூரியனும் சஞ்சரிக்கிறார். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் உஷ்ண தொல்லைகள் நிச்சயமாக குறைய போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல் அளவிலும் மனதளவிலும் நல்ல திடமான ஆரோக்கியமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று மிக வலுவாக சுக்கிரனும் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கப் போகிறது. உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எனவே பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கும். திட்டமிட்டதை விட பொருளாதார ரீதியாக சந்தித்து வந்த சிக்கல்கள் வெகுவளவில் குறையக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையில் இருந்த தடைகள் தாமதங்கள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றுகிறாருங்க சுக்கிரன். பல்வேறு வகையான தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகளும் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் அலைச்சல் இல்லாமல் காரிய வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிக்கிறாருங்க. மே ஏழாம் தேதிக்கு பிறகு வலு பெற்று ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனினுடைய இந்த மாறுதல் மிக பெரிய அளவில் நல்ல ஒரு வரவேற்கத்தக்க மாறுதலாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட அனைத்து விதமான பணிகளிலும் தடையோ தாமதமோ இல்லாமல் அனைத்தையும் சிறப்பான முறையில் கையாண்டு வெற்றிகளை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு மே ஏழாம் தேதிக்கு பிறகு புதனின் பெயர்ச்சி காரணமாக மிக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது கல்வி மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சனி மற்றும் ராகு செவ்வாயுடனும் இணைந்து முக்குட்டு கிரகங்களுடனும் இணைந்து இறுதியில் ராசியின் அதிபதியான குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏப்ரல் ஏழு வரை தேய்பிறை சந்திரனாகவும் ஏழுக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாகவும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வெற்றிகரமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் பல விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கி உள்ளது என்பதை சந்திரனுடைய அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல தடைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. ஏனென்றால் சந்திரன் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல மாறுபட்ட பலன்களை நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது மிக வலுவாக ஜென்மராசியில் ராகுவும் அவருடன் இணைந்து மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சஞ்சரிப்பதால் சற்று சின்ன சின்ன தடைகளும் மந்தமான சூழ்நிலையும் நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் வெகுவளவில் அவற்றால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக குறைகிறது. ஏனென்றால் ராகு ஜென்ம ராசியில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். செவ்வாயும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் இரண்டு கிரகநிலைகளின் ஜென்ம ஆதிக்கமும் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல அதிரடியான நன்மை கிடைக்கிறதோ இல்லையோ வெகுவளவில் சிரமம் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மீனராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது மங்களக்காரகன் ஜென்ம ராசியில் சஞ்சரித்தாலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. நீங்கள் திட்டமிட்டபடி குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அவற்றின் காரிய வெற்றி கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. மனதில் நிம்மதியற்ற சூழ்நிலையில் ஏற்பட்ட சில சிக்கல்கள் நிம்மதியை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக மூன்றில் சஞ்சரிக்க போகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி மே ஒன்றிலிருந்தும் வாக்கிய கணிதத்தின்படி மே எட்டிலிருந்தும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். குரு ரெண்டில் இருப்பதை விட மூன்றாம் இடத்திற்கு செல்வது சற்று நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல தடைகள் விலகி நிச்சயமாக முன்னேற்றம் உண்டு. இருப்பினும் எந்த பணியையும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று செயல்படக்கூடாது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடம் அவ்வளவு நன்மை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயம் ஜென்ம குரு அஷ்டம குருவை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடத்தில் மிக பெரிய அளவில் சிரமம் சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. அவை சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும். மோட்சக்கரகரான கேது ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் திட்டமிட்டதை விட காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துகள், பயங்கள் நீங்கி அனைத்தையும் ஆக்கப்பூர்வமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க கேது. இது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு ஜென்மத்திலும் கேது ஏழிலும் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் சிரமம் பாதியாக குறையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதேபோன்று மீனராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏழரை சனியில் திருக்கணிதத்தின்படி முதல் ஒரு ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏழரை சனியின் வீரியம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் விரய சனியாக சனி அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக அந்த விரய செலவுகளையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் பல்வேறு விதமான தருணங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டு என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகள், சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், தொந்தரவுகள், பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் ஒற்றுமையும் கிடைப்பதற்கான யோகமும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பான முறையில் அமைதிகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உண்டு. இருப்பினும் விரய சனியாக இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இந்த பணியையும் அலட்சியத்துடன் எதிர்கொள்ள வேண்டாம். அலட்சியத்துடன் எதிர்கொள்வதால் சில சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை செய்யும் போது அவற்றில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. தெரியாத தொழிலில், அனுபவம் இல்லாத தொழிலில் முதலீடு செய்ய வேண்டாங்க. அப்படி செய்வதால் சில சிக்கல்களை மற்றும் இழப்புகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். இது போன்ற தருணங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. மற்ற அனைத்தும் சாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தை மேலும் சாதகமான நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற ஏழாம் தேதி சூரியனும் சந்திரனும் இணைந்து மூன்றாம் இடமான வீரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு வீற்றிருக்கும் போது இரண்டாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் அமாவாசை தினமானது நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் விரதமிருந்து முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் பல சிக்கல்கள் விலகி நன்மையும் சுபிட்சமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.